ஒரு டைம் ராமதாஸ் ஐயாவே சொல்லியிருந்தாரு, திமுக அதிமுக தவிர மூன்றாவது ஏதாவது கட்சி வந்துச்சுன்னா தமிழக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அவங்கள முக்காடு போட்டு மூலையில உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த ராமதாஸ் வந்து கூட்டணி மூன்றாவது கூட்டணின்னு முக்காடு போட்டு ஒன்று மூலையில் உட்கார வச்சிருவாங்க. மக்கள் மத்தியில் நானும் இருக்கிறேன்னு காமிக்கிறதுக்காக தான் வந்து ஸ்டாலினை வந்து எனக்கு அவமானமாக இருக்குது, உனக்கு அவமானம் வந்த உலகத்திலே கூச்ச நாச்சமற்ற மனிதன் ஒருத்தர் இருக்கான்னா அது ராமதாஸ் தானே. திமுகவிலையோ அண்ணா திமுகவிலையோ இல்லை காங்கிரஸ்லேயோ வாரிசை பற்றி அவங்க எழுதுனதில்லை.
ம்.
ஆனால் அந்த சட்டத்திட்ட புத்தகத்திலே முதல் பேராகிராஃப்லேயே இது இருக்குது. அப்போ இவங்க மகனை கொண்டு வராரு. அதுதான் அப்போ வந்து அவர் சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று. அப்போவே ஃபோர் டுவெண்ட்டி அது தெரியல, எல்லாரையும் ஏமாற்றி இது மாதிரி பண்ணி இந்த சமுதாயத்துக்கு நான் உழைக்க சத்தியம் பண்ணதுனால எல்லாம் முதல்ல அங்கே போயிட்டாங்க.
ம். INFO four Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற கள நிலவரங்களை நம்ம நிகழ்ச்சி மூலமா தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்னோட சிறப்பு விருந்தினரா இருக்கிறாரு அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் நிறுவனர் திரு சி cnramamoorthy ஐயா அவர்கள். இவங்க வந்து அரசியல்ல தொடர்ந்து பல வருடங்களா வந்து அவருடைய முன்னெடுப்பும் அவருடைய வழி நடத்துறதும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தொடர்ந்து ஐயா பத்தி பேசலாம். ஐயா என்ன சொல்ல போறாங்கன்றதையும் கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா,
நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறது ரொம்பவே சந்தோஷம்.
சந்தோஷமா எங்களுக்கும் சொல்லு.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி இவங்களை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி மாத்துறதே உங்களுக்கு பெரிய வேலையா இருக்கு.
ம்
ஒரு குறிக்கோளுக்காகவும் ஒரு நல்ல விஷயத்துக்காகவும் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இது. குறிக்கோளே இல்லாம எதை நோக்கி போறோன்ற ஒரு அடிப்படை விஷயமும் இல்லாம டிராவல் பண்ணக்கூடிய பிஜேபியோட இவங்க இப்ப கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் இப்படி அவங்க மாறி மாறி கூட்டணி அமைக்கிறாங்க, அதை பத்தி?
அதாவதுமா, பாட்டாளி மக்கள் கட்சி என்பது நான் துவக்கி வச்ச கட்சி.
ஆமா,
இதில் வந்து மற்றவங்களும் பயணித்தார்கள்.
சரிங்க.
அப்படி பயணிக்கின்ற பொழுது இந்த கட்சியினுடைய ஆரம்பகால நோக்கம் என்று என்னவென்று சொன்னால், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் மக்கள் தொகையிலே குறைவாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் நீங்கள் போய் போராடி வென்றிட முடியாது, நீங்கள்தான் எங்களோடு வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு இணைந்து உங்களை வந்து கைதூக்கி விடுகின்ற வேலைகளை செய்வோம் என்று சொல்லி அனைத்து மக்களுக்குமான கட்சியாக தான் பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கப்பட்டது.
ம். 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 ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி துவங்குகின்ற பொழுது என்ன சொன்னோம்னா, தெளிவாக ஒரு இது, இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் இரத்தத்தை வேர்வையாக்கி உழைக்கின்ற அனைவரும் பாட்டாளிகள் தான்.
ம்.
ஆகவே இந்த பாட்டாளிகள் வந்து நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து முன்னேற வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த கட்சியை நம்ம துவங்குறோம்.
ம்.
ஆனால் அப்படி துவங்கப்பட்ட கட்சி காலப்போக்கிலே அரசியல் ஆதாயத்திற்காகவும் தன்னுடைய மகன் தன் குடும்ப நலனுக்காகவும் மாறி மாறி கூட்டணி வைத்து பச்சோந்தி வெட்கப்படுகின்ற அளவிற்கு இவர்களும் மாறி தன்னுடைய சமுதாயத்தினுடைய கௌரவத்தையும் இந்த கட்சியினுடைய ஒரு செல்வாக்கையும் படிப்படியாக குறைத்து கொண்டு இன்றைக்கு பரிதாப நிலையில் பாமக கட்சி வந்து நிற்கிறது.
ம், ம், ம்.
ஐயோ பாவம் பாமக என்ற நிலை கண்டி எட்டு விட்டது.
ம். ஒரு டைம் ராமதாஸ் ஐயவே சொல்லியிருந்தாரு, திமுக அதிமுக தவிர மூன்றாவது ஏதாவது கட்சி வந்துச்சுன்னா தமிழக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அவங்கள முக்காடு போட்டு மூலையில உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களோட இவர் சொன்ன அந்த விஷயம் இவருக்கே தானே நடந்திருக்கு.
நான் அதை தான் நானும் அடிக்கடி சொல்கிறேன். இந்த ராமதாஸ் வந்து கூட்டணி மூன்றாவது கூட்டணின்னு முக்காடு போட்டு ஒன்று மூலையில் உட்கார வச்சுருவாங்க.
ம். ம்.
நீங்கள் சொன்னது தான். ஏற்கனவே வந்து அவங்க வந்து முதல்ல வந்து எல்லாரோட கூட்டணியில் ஒன்பது முறை மாறி மாறி திமுக அண்ணா திமுகவோட கூட்டணி வைத்தவர்கள்.
சரி.
தனியாக என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்து இதோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சத்தியமும் பண்ணாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, மக்கள்கிட்ட போய் நாங்கள் கூட்டணி வச்சு மாறி மாறி போனதுக்காக மக்கள்கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பு கோர்றோன்னு ஊர் ஊராக போய் மன்னிப்பும் கேட்டாங்க. அது உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தனியாக ரெண்டாயிரத்தி பதினாறில் தனியாக நாங்கள் வந்து அன்புமணியை ப்ரொஜெக்ட் பண்ணி அவர் தான் முதலமைச்சர் அப்படி கேண்டிடேட்டாக பண்ணி பண்ணாங்க.
சரி. ம். ம்.
இன்னொன்று, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்ப காலத்தில் கிராம கிராமங்களுக்கு போகின்ற பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒவ்வொரு கிராமத்திற்கும் இருபத்தஞ்சு இளைஞர்களை தாருங்கள், உங்களிலே ஒருவனை முதலமைச்சராக்கி காமிக்கிறேன் அப்படின்னு அது ஒரு சத்தியம் சொன்னார். இதுவரை வெளிவராத சொல்லாத சத்தியம் திடீர்னு ஞாபகம் வந்து.
ஆ.
ஆனால் அன்புமணி தான் அவர் வந்து முதலமைச்சராக ப்ரொஜெக்ட் பண்ணார்.
ம்.
ஸோ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ வந்து கருணாநிதி வந்து அழைச்சி அவருடைய சேவைகளை பாராட்டி அந்த இடஒதுக்கீடு மட்டும் நியாயமாக நடந்துக்கிட்டாருன்னு ஒரு மஞ்சள் துண்டை போர்த்தி அடுத்த முதலமைச்சர் நீதான்னா, அவர் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர் வந்துட்டார்.
ம். ம், ம், ம்.
அதுக்கடுத்து ஜெயலலிதாவுக்கு இந்த மாதிரி மஞ்சள் துண்டெல்லாம் போத்தி அதுவும் பண்ணாங்க.
ம்.
அது வந்து மகாபலிபுரத்தில், முன்னாடி வந்து கலைஞருக்கு வந்து கடலூரில் பண்ணாங்க.
ம். ம்.
ஸோ அவருக்கும் ஒரு மஞ்சள் துண்டை போத்தி இது மாதிரி வந்து நீங்கள் தான் அடுத்த முதலமைச்சர், ஒரு பெரிய ராஜாச்சாரை போட்டு அதெல்லாம் சொன்னார்.
சரி.
ஸோ இது வந்து அந்த அரசியலில் அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நடந்ததே தவிர, இவங்க பிள்ளைக்கு அப்புறமா ஒரு மஞ்சள் துண்டை போத்தி இவர் தான் முதலமைச்சர், முதல் கையெழுத்து வந்து ஒரு சொட்டு மதுவில்லாத மாநிலமாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேனாலாம் கொடுத்து இதெல்லாம் பண்ணார்.
சரி.
அதுக்கப்புறம் அது இல்லாமல் போச்சு. ஏன்னா இவங்க சொல்லு சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று.
கண்டிப்பா. சொல்லிட்டா முதலமைச்சர் ஆயிட முடியுமா?
அது இல்லை, இவர்களை சொல்லி இந்த மக்களுக்காக ஏதாவது செய்திருக்கணும் இல்லையா?
சரி, ஆ.
இப்போ வந்து பதினோரு ஆண்டு காலம் மத்திய அமைச்சர்கள் இடம்பெற்றார்கள், ஏழு அமைச்சர்கள் இருந்தார். இருந்த இந்த தமிழ் சமுதாயத்துக்கு என்ன செய்திருக்கிறார்கள்?
ம். இப்ப அவரோட சொந்த ஜாதி மக்களே அவரை ஏத்துக்கல, அவங்களே வெறுப்பா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
அவர் இந்த ஜாதியே கிடையாதும்மா.
அப்படிங்களா?
ஆமாம், அவர் வந்து பறையர் சர்டிஃபிகேட்டில் படிச்சிருக்கிறாரு.
ம்.
அவங்க தாயார் வந்து இருளர்.
சரிங்க.
ஸோ இவர் வந்து படிக்கும்போது அந்த சர்டிஃபிகேட்லாம் அங்கே இருக்குது, நீங்கள் வேணா போகும்போது வாங்கி எடுத்துன்னு போய் கூட போடலாம்.
ம். சரிங்க. ம்.
ஸோ அவர் வந்து இந்த மாதிரி தப்பாக அப்போவே ஃபோர் டுவெண்ட்டி அது தெரியல, எல்லோரும் ஏமாற்றி இது மாதிரி பண்ணி இந்த சமுதாயத்துக்கு நான் உழைக்க வந்து சத்தியம் பண்ணதுனால எல்லாம் முதல்ல அங்கே போயிட்டாங்க.
ம். ம்.
இவர் முதல்ல வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வருவார்.
சரி.
கூட்டத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வரும்போது வந்துட்டு போவார், தான் அவர் வருவார் போவார்.
எல்லாரோட ஒருத்தரா.
அப்போது நீங்கள் வந்து அந்த அவர் சொல்கிறார்ல, அந்த சத்தியம் ஏன் எடுபட்டதுன்னு கேட்டால், அந்த மாதிரி வந்து நான் எந்த பதவிக்கும் வரமாட்டேன், நான் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஜனாதிபதி பதவி கொடுத்தாலும் இந்த சமுதாயத்தை விற்க மாட்டேன், அந்த மாதிரிலாம் ஒரு அது சத்தியம், அவங்க அம்மா மேலே சத்தியம்னு சொல்லிட்டு சொல்லுவார்.
ம். சரி.
அப்புறம் தொடர்ந்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜனாதிபதி எந்த எது எடுத்தாலும் ஒரு சத்தியம் போட்டுருவார். சத்தியத்தை போட்டோன்னே மக்கள் என்ன பண்ணி, இளைஞர்கள் எல்லாம் பேசி முடிக்கும்போது அதில் ஒன்றா இவர் நல்லவராக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அப்படி பண்ணாங்க. சாலை மறியல் போராட்டத்துக்கு அப்புறம் நாங்கள்லாம் ஒவ்வொரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டோம். அவரும் இங்கே சென்னை லேட்டாக வந்தார். அப்படி அடைக்கப்பட்ட பொழுது அவர் வந்து வெளியே வந்துட்டார். இங்கே சென்னையில் ஹெட் டிஸ்ட்ரிக்ட் இது இல்லை, ஸ்டேட் ஹெட் குவார்ட்டர்ஸ்னால கேபிட்டல்னால இங்கே வந்து அவர் பண்ண அவர் திண்டிவனத்தில் பிடிச்சி இங்கே கொண்டு வந்து போட்டாங்க.
சரி.
ஸோ நாங்கள்லாம் அந்தந்த இடத்துல இருந்தோம்னா அங்கே அவர் கடலூரில் தான் பண்ணியிருக்கணும், பட் இங்கே கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளர்கள் வரும்போது வெளியே வரும்போது அதை சொல்லி தன்னை பிரபகண்டா பண்ணிக்கினார்.
ஆ ஆ ஆ.
ஆமாம், அவர் வந்து நிறுவனர்னு எந்த இதுவும் இல்லை. அவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக தான் கி வீரமணி தலைமையில் பாண்டிச்சேரியில் நடந்தது காந்திமதி.
சரி. ம்.
அப்போ வந்து அவங்க கேட்குறாரு, நாங்கள் என்ன பதவி ஏதாவது ஒன்று போட்டுக்கிறோம் பத்திரிக்கையிலன்னு.
ம்.
அப்போ வந்து நிர்வாகக்குழு உறுப்பினராக போட்டுக்க சொன்னால் அவர் வந்து நிறுவனர்னு போட்டு ப்ரைவேட் சர்க்குலேஷன் மாதிரி அவங்களுக்குள்ள பத்திரிக்கை கொடுத்துக்கிட்டார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒன்றும் கூட வெளியே வரல. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வந்து இவரை தன்னை இது பண்ணி கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடி வரல இந்த உறுப்பினர் அட்டை வரல என்னுடைய பேர் தான் இருக்கும்.
ஓ. ஆ.
ஆயில் உறுப்பினர் அட்டையாக இருந்தாலும் சரி, இது இருந்தாலும் உறுப்பினர் அட்டையை நான் என் கையெழுத்து போட்டு தான் கொடுப்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
ஸோ அப் அப்போ நிறுவனர் வரல, எதுலேயும் கிடையாது.
ம்.
ஸோ அவருக்கு என்னென்னா இதை வச்சு தன்மானம் தன்மானம் சொல்ல தனக்கு என்ன வருமானத்துக்கு வழி பார்க்கின்ற பொழுது இதெல்லாம் அவர் பயன்படுத்திக்கிட்டார்.
ஓ. பல ஆண்டு காலம் நான் வந்து அரசியல்ல இருக்கிறேன், என்னோட மக்களுக்காக போராடுறேன். ஆனா தமிழக மக்கள் என்ன ஏத்துக்கிறதுக்கு தயங்குறாங்க, ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு அவரே சொல்லியிருக்கிறாரு.
பதினோரு ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவையில் இருந்தார்கள்.
சரி.
ஏழு மத்திய அமைச்சர்களை பெற்றிருந்தார்கள். இவர்கள் தமிழகத்திற்கொன்று என்ன செய்திருக்கிறார்கள்? இல்லை, இந்த செத்துப்போன தியாகிகள் இருக்கிறார்களெல்லாம் இருபத்தைந்து பேர், அவர்களுக்காவது ஏதாவது செய்திருக்கிறார்களா? எதுவுமே செய்யவில்லையே.
ம்.
ஒரு சின்ன துரும்பை கூட தூக்கி போடவில்லை.
ம்.
அப்படி இருக்கின்ற பொழுது யார் தமிழ் மக்களும் வரமாட்டாங்க, இவங்களும் வரமாட்டாங்க. இல்லை, செத்துப்போன தியாகிகள் இருக்கிறாங்களே இருபத்தஞ்சு பேர், அவங்களுக்கு குடும்பத்தையாவது வாழ வைத்தாரா?
ம்.
அதுக்கும் ஒன்றும் பண்ணலை. அப்போ எப்படி வருவாங்க? இது எல்லாருக்கும் ஊர் உலகத்துக்கு முதல்ல தெரியாமல் போச்சு. இப்போ இந்த இளைஞர்கள் எல்லாம் விவரமாக ஆயிட்டாங்க.
ம்.
ஸோ எது இருந்தாலும் விரல் நுனியில இப்போ இருக்குது விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டு பார்த்துக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
ஸோ இவர் வந்து ஏமாத்துறாரு, ஒரு தடவை ஏமாத்தினா பரவாயில்ல, ரெண்டு தடவை தொடர்ந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாரு.
ம்.
அதுக்கு பெரிய உதாரணங்கள் வந்து நிறைய இருக்குது.
ம்.
அவர் பதிவு பண்ண அந்த சட்டத்திட்ட புத்தகங்கள் இருக்கு இல்லையா, நம்ம வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நாங்களாம் இருக்கும்போது அதில் வந்து நானும் என் மகனும் யாரும் அந்த இதுக்கெல்லாம் வரமாட்டேன் இருக்குது.
ம். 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 சரி.
ஸோ அதனால தான் கேட்குறாங்க. இப்போ வந்து திமுகவிலையோ அண்ணா திமுகவிலையோ இல்லை காங்கிரஸ்லேயோ வாரிசை பற்றி அவங்க எழுதுனதில்லை.
ம். ம்.
ஆனால் அந்த சட்டத்திட்ட புத்தகத்திலே முதல் பேராகிராஃப்லேயே இது இருக்குது. அப்போ இவருங்க மகனை கொண்டு வராரு. அதுதான் அப்போ வந்து அவர் சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று.
ஆ ஆ.
அது வந்து மக்களுக்கு தெரியுதில்லை. இப்போ நான் கூட வந்து ஒவ்வொரு கிராமத்திலும் இருபத்தைந்து இளைஞர்களை தாருங்கள், உங்களை ஒருவர் முதலமைச்சராக்குறேன்னு சொல்லி தான் போனாங்க இந்த சத்தியன்.
ம், ம், ம்.
ஆனால் அவங்க பையன் தானே முதலமைச்சர் கேண்டிடேட் அறிவிச்சார். சரி, ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து தமிழ்நாடு முழுக்க நின்னாங்க, ஒன்பது முறை கூட்டணி வைச்சார்கள் அண்ணா திமுக திமுகவோடு.
கண்டிப்பா. சரி. ம். சரி.
அதுக்கப்புறம் வந்து வானா, இதுக்கப்புறம் வந்து நம்ம கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை, திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட எந்த திராவிட கட்சிகளோடு தேசிய கூட்டணி இல்லைன்னு வந்தார். அப்புறம் எப்படி வந்து நீங்கள் வந்து தனியாக நிற்கிறீங்க, மன்னிப்பும் கேட்குறீங்க?
ம்.
மன்னிப்பு கேட்டு நிற்கும்போது ஒரு இடம் கூட டெபாசிட் வாங்கலையே.
வாங்க முடியல. ம்.
இல்லை, அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் நீங்கள் நின்னீங்க ரெண்டாயிரத்தி ப இதில் பதினொன்றில் ஜெயலலிதாவோட ஒப்பந்தம் என்னென்னா, பா இவங்க வந்து பதினஞ்சு சீட்டு, அவங்க பதினஞ்சு சீட்டு, யார் ஜெயித்தாலும் பாமக தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு கேண்டிடேட்னு எழுதி ஒப்பந்தம் போட்டீங்க.
ம். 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 ம்.
அப்போ ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலையே. அப்போவே அந்த காட்சி ரெண்டாயிரத்தி பத்துலேயே காலி. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறில் அங்கே போட்டியே இடலை, எல்லாம் டெபாசிட் போச்சு, முடிஞ்சு போச்சு.
ம். ஆஹாஹா.
அப்புறம் அது எங்கே ஒரு கட்சி இல்லை, ஒரு சும்மா ஒரு தோற்றப்பொழிவை உருவாக்குவதற்காக மக்கள் மத்தியில் நானும் இருக்கிறேன்னு காமிக்கிறதுக்காக தான் வந்து ஸ்டாலினை வந்து எனக்கு அவமானமாக இருக்குது, உனக்கு அவமானம் வந்த உலகத்திலே கூச்ச நாச்சமற்ற மனிதன் ஒருத்தர் இருக்கான்னா அது ராமதாஸ் தானே.
ம்.
ஏன் சொன்ன ஊர் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்லும், எதை பார்க்குற மாதிரி மாட்டு வந்ததுக்கு அளந்து விட்டுட்டு பொய்யா சொல்லிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன். இல்லை, நீங்கள் ஏதாவது செத்துப்போன அந்த தியாகிகளுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இத்தனை ஆண்டு இருக்கும்போது ஏதாவது உதவி எதுவும் செய்யலை.
ம். ம். எதுவும் செய்யல.
இந்த தமிழ் மக்களுக்கும் ஒன்றும் செய்யலை. தமிழ்நாட்டுக்கு ஏதாவது திட்டம் கொண்டு வந்தீங்களா, அதுவும் கொண்டு வரல. எதுவுமே சொல்லாமல் ஒன்று சொல்லுவாங்க, நூற்றி எட்டு நாங்கள் தான் கொண்டு வந்தோம், இந்தியாவுக்கு கொண்டு வந்து நூற்றி எட்டு இந்தியாவுக்கு நீ ஏன் கொண்டு வந்த?
ம்.
யூபிஐ சேர்மன் முதல்ல இருந்தவங்க சோனியா காந்தி.
ம்.
அவங்க சேர்மனாக இருக்கும்போது ஆந்திராவில் வந்து ராஜசேகர் ரெட்டி இருந்தார் இல்லைங்களா, அவர் வந்து சீஃப் மினிஸ்டர்.
சரி. ம்.
அவர் அமெரிக்கா போகும்போது உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவரை வந்து கொண்டு போய் ஆம்புலன்ஸ்லேருந்து சேர்க்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீ ஒரு ஆஃப் அன் ஹவர் லேட்டாக வந்திருந்தா உன்னுடைய உயிர் மரித்திருக்கும், நீங்கள் கரெக்ட் டைமுக்கு வந்தீங்க. இந்த மாதிரி வந்து அவருக்கு அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்ச உடனே அவர் வந்து ஆந்திராவுக்கு வராரு, உடம்பு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு.
சரி.
அங்கே வந்து ரிசர்ச் இன்ஸ்டியூட்னு சொல்லிட்டு ஹைதராபாத்தில் ஒன்று வந்து அவன் ஏற்கனவே இந்த மாதிரி உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஃபோன் அடித்தா என்ஜிஓ அமைப்பு கொண்டு போய் அவங்க அவங்களுக்கு சேர்க்கறதுக்கு அந்த வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ஓ, ஓ, ஓ.
ஸோ அதை கேள்விப்பட்டு இவர் வந்து ராஜசேகர் ரெட்டி அவங்களும் சேர்ந்து அவங்க தான் நூற்றி எட்டை கொண்டு வந்தாங்க. இதை கேள்விப்பட்ட இவர் தான் சோனியா காந்தி இது ஃபீசிபிலிட்டிஸ் இருக்குமான்னு சொல்லிட்டு மன்மோகன் சிங்கை கேட்டு மன்மோகன் சிங் அதுக்கான திட்டங்களெல்லாம் செஞ்சு பண்ணும்பொழுது இவர் வந்து அமைச்சராக இருந்தார்.
சரி, சரி. ம்.
காக்கா உக்கார பணப்படம் தானே தவிர விழுந்தது இவருங்க அவனுக்கு எந்த இதுவும் இல்லை.
<laughs>
ஒரு திட்டங்களை எடுத்து வந்து உடனே செயல்படுத்தினா உடனே பண்ண முடியாது, அதற்கான ஆண்டுகள் இருக்கிறது, அதெல்லாம் சொல்லி பண்ணணும்.
ம்.
ஆனால் அன்புமணி என்ன சொன்னார், எய்ம்ஸ் மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் ஆறு இடங்களை கொண்டு வருவோன்னாரு.
ம். சரி.
அவர் ஆட்சி முடிகிறவர்களும் ஒரு இடத்துல கூட எய்ம்ஸ் கல்லூரிகளை கொண்டு வரலையே.
ம் ம்
அதாவது என்னென்னா அவங்க பேசுவாங்க, ஆனால் அதை வந்து செயல்படுத்த மாட்டாங்க, யாருக்கும் செய்ய மாட்டாங்க. தன்மானத்தை பற்றி பேசிட்டு தனக்கு என்ன வருமானம் அந்த மாதிரி தான் அவங்க போயிருக்காங்களே தவிர இது வரணும் அவங்க வேறு எதுவும் செஞ்சதில்லை.
ம்
அவரும் செஞ்சதில்லை, இவரும் செஞ்சதில்லை. இவருக்கு வந்து இவன் வந்து நிர்வாகி மாதிரி ரொம்ப ஒரு புளி மூட்டையை புண்ணாக்க வந்து அப்படி பூஸ்ட் பண்ணுறாரு. யார்? இந்த ராமதாஸ். அதுவும் அவங்க பையனை தான் பண்ணுவார், வேறு யாரும் பண்ண மாட்டார்.
ம் ம்
அவர் என்ன ஒரு பெரிய அறிவாளி. நிறைய பேர் நிறைய இதில் சொல்லுவாங்க, என்னோட பே பேச முடியுமா, என் கூட நேருக்கு நேர்வா. இந்த முதல்வரெல்லாம் கூட முன்னாடி இழுத்தார், மு க ஸ்டாலினை எடுத்தார். அந்த இவர் இருக்கிறார் இல்லைங்களா, நம்ம அவர் பேர் என்னங்க, இந்த செங்கோட்டையனை கூட போட்டு அங்கே போய் உக்காந்துக்கினார், நீ வா வான்னு.
சரி.
அவர் தெளிவாக சொல்லிட்டார், வா தம்பி, நீ முதல்ல உன் பேரில் இருக்கிற எல்லா கேஸையும் வந்து ஜெயிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் நான் நேராக பேட்டி கொடுக்குறேன்னு.
ஆ.
ஏன்னா இவங்க பேரில் வந்து கேஸ் இருக்குது நிறைய கல்லூரிகள்.
ம். இல்ல, ஒருவேளை இதனால கூட பிஜேபி கூட இவங்களோட கூட்டணி
அதே தான் பச்சையாக என்ன சொல்கிறது, இவர் திகார் சிறைக்கு அனுப்பிட போகிறாங்கன்னா பாமகவோட கூட்டணி.
பயத்துல. ஓ,
பாமகவோட கூட்டணி பற்றி அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு, பா எந்த கட்சி வேணாலும் பாமகவிலேருந்து போங்க, ஆனால் இந்த பாமகலேருந்து போங்க, பிஜேபிக்கு மட்டும் போயிடாதீங்க, ஏன்னா போனவங்களாம் அங்கேருந்து திரும்பி வர மாட்டாங்க.
பிஜேபி. ம் ம்
ஏன் அப்படி சொன்னார்னா, இவங்க கட்சியிலேருந்து பாமகவிலேருந்து இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் அங்கே போயிருக்காங்க, மூன்று எம்பிக்கள் அங்கே தான் போனாங்க.
ம் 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 ம்.
அங்கே போயிட்டு அவங்கெல்லாம் இதுவான பிறகு இது இருக்கக்கூடாது. அப்புறம் பாமகவினுடைய பாஜகவினுடைய ஆட்சி இது எப்படி இருக்குதுன்னா, ஜீரோ கீழே ஏதாவது இருக்குதா, எதாவது இருந்தால் சொல்லுங்க, அதுக்கு ஒரு மார்க் போடுறேன்னு சொன்னவர் தான்.
ஓ.
ஸோ ஒரு பாமக கூட்டணி, பாஜக பாமக கூட்டணி என்பது மகனுக்கான கூட்டணி தான். அது அவனை வந்து காப்பாற்றுறதுக்காக. அவர் ஏற்கனவே கத்தி தொங்கிட்டு இருக்கு இல்லைங்களா, ஏற்கனவே நிறைய கல்லூரி வழக்குகள் இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் வந்து கேதன் தேசாய் அவர் வீட்டிலேருந்து எடுக்கப்பட்ட ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய், அதுக்கப்புறம் ஏழு டன் கோல்டுலாம் அவர் வீட்டிலேருந்து இவர் கீழே வேலை செஞ்ச ஒருத்தரோட அதிகாரி வீட்டிலேருந்து தான் எடுத்தாங்க.
ம் ம்.
ஸோ அந்த வழக்குகள்லாம் பாட்டியாலா கோர்ட்டில் இருக்குது.
சரி. ம்
பாண்டியாலா கோர்ட்டுக்கு நீ படி ஏறி இறங்கிட்டு இருக்கிறாரு, என்னைக்கு வேணாலும் இது வரும்.
ம்.
இதை வந்து எப்போ வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு வராமல் இருக்குதோ அது வரலும் தான். அது ஈடிக்கு வந்தால் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. அது வராத அளவுக்கு ஒரு தக்க வைக்கிறதுக்காக இந்த இந்த மாதிரி தில்லாலங்கடி வேலையை பண்ணிக்கின்னு மக்களை நம்ப வச்சுக்கின்னு மாற்றி மடை மாற்றி ஏதாவது ஒரு பெருசாக ஏதோ செய்கிற மாதிரி செஞ்சுட்டு.
தனக்காகவும் தன்னோட குடும்பத்துக்காகவும் தன்னோட அரசியல் பயணம் தொடரணுக்காகவும் இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, யார் கூட வேணாலும் கூட்டணி செஞ்சுக்குவாங்களா? கொள்கைன்றதெல்லாம் ஒண்ணு இல்லையா?
இல்லை, அதெல்லாம் இல்லையே, கொள்கைன்னே ஒன்றும் கிடையாதே. கொள்கையெல்லாம் ஏது? எப்பயுமே கூட்டணி சேர்ந்துட்டு வந்தவொடனே அடுத்து என்ன சொல்லுவார், கொள்கையெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, கூட்டணி ஏன்னா தேர்தல் முடிஞ்சது, அதுக்கப்புறம் ஏது கொள்கை, அது கோட்பாடு.
ம் ம்
அப்படி தான் அவங்க இதுவரெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஜெயலலிதாவெல்லாம் எவ்வளோ தவறாக பேசினாங்க, இவரெல்லாம் இவரெல்லாம் கலைஞர்லாம் என்ன சொன்னாங்க, அவரெல்லாம் தென்ன அண்ணன் கோவணத்தை அவுக்கிறதுக்கு முன்னாடி ஓடியாந்துட்டேன் அப்படின்லாம் சொன்னார்.
ம் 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 ம்.
அப்புறம் அவர் கேட்டார், அனாமத பேர் வழிகள் போக்கிடமற்றவர்கள் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்லாம் அவர் திட்டி தான் அனுப்பி விட்டார். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யலை. அவருக்கு வந்து உயிர் மூச்சு கொள்கையாக இப்போ என்ன சொல்லிட்டார், மக்களே வாங்க, இந்த ஊம ஜனங்களுக்காக, இந்த ஊம ஜனம் ஊம ஜனம்னு சொல்லிட்டு அவங்க வாயில் விரல் வச்சா கடிக்க தெரியாதா?
என்ன பண்ணுறாங்க எல்லாம் இந்த ஊம ஜனங்களை தூண்டி விட்டு ஊடு கொளுத்துறது, வீடு கொளுத்துறது, அடாவடி பண்ணுறது, ஊர் வம்பை இழுக்கிறது, இது இந்த வேலை தானே பண்ணிட்டு இருக்கீங்க.
ம். நீங்க சொல்றத பார்த்தா ரவுடிசம் தான் அவங்க கையாண்டுட்டு இருக்காங்க.
அதை தான் அதை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொள்ளை கூட்டத்தினுடைய கூலிப்படையினுடைய தலைவனாக ராமதாஸ் இருந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்.
ஓ!
அந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை பண்ணி ஒரு சின்ன பிரச்சனை கூட பெரிதாக்கி சண்டை போட்டு அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறீங்க, கைது பண்ணி அவங்களுக்கு வந்து வேலைக்கே போக முடியாத அளவுக்கு இந்த வேலைகள்லாம் செஞ்சு வச்சது ராமதாஸ் தானே.
ம். ம்.
இப்போ கூட நான் இளைஞர்களுக்கு என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து யோசிங்க, நீங்கள் படிக்க தெரிஞ்சுங்க, விவரமானவங்க தான் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து என்ன விஷயன்றதை தெரிஞ்சுங்க. இடஒதுக்கீடு வந்து இன்றைக்கு வந்து சொல்கிறாரு இது மாதிரி வரல, எனக்கு அவமானமாக இருக்குது. அவமானம் என்ன? ஒரு சமுதாயத்துக்கு வேலை செய்கிறேன்னு சொன்னால் அவமானம்லாம் பார்க்க முடியுமா?
ம்.
இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறது தான் சமூக சமூக பணி.
கண்டிப்பா.
நீங்கள் இன்றைக்கி என்ன சொல்கிற, ஸ்டாலினை பார்க்குறதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குது, ஸ்டாலினே இது எங்கள் பூமி, நாங்கள் வாழ்ந்தது அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு, அதாவது இந்த உணர்ச்சி வயப்பட்ட மக்களை உணர்வுபூர்வமாக ஒரு தற்காலிகமான ஒரு கோபத்தை மக்கள் மனதிலே வந்து விதைக்கிற வேலையை அவர் செய்கிறார்.
ஆ.
அந்த மாதிரி அவர் சொல்கிறது வந்து முற்றிலும் தப்பு. இது ஏற்கனவே பத்து புள்ளி அஞ்சு சதவீத ஒதுக்கீடு என்னால் தான் வந்தது, அதையே தப்பாக சொன்னார்.
சரி. ம்.
இப்போவும் அது மாதிரி தப்பாக பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
இது வந்து சண்டை போடுவதற்கான இடம் இல்லை. இடஒதுக்கீடு வந்து பேக்வேர்டு கமிஷன் தான் சொல்லணும்.
ம்.
பேக்வேர்டு கமிஷனுக்கு இப்போ வந்து இந்த திமுக அரசு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி பண்ணியாச்சு.
சரி.
ஸோ இப்போ ரெடியாக இருக்குது.
ம்.
இப்போ வந்து பத்தாண்டு காலத்துக்கு வன்னியர்கள் எவ்வளோ கல்வியில் இருக்காங்க, வேலை வாய்ப்பு இருக்காங்கன்னு கணக்கெடுக்கப்பட்டு விட்டது.
ம். ம்.
அதைத்தான் மந்திரிகள்லாம் சொல்கிறாங்க, இது மாதிரி பதிமூணு சதவீதம் முன்னாடி கம்மியாக வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ பதிமூணு வாங்குறாங்க, அதனால் வந்து இதுவே இப்படியே இருக்கட்டும், மாற்ற வேணாம்னு சொல்லிட்டு.
சரி.
அது அல்ல நமது. ரெண்டாவது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, குவான்டிஃபியல் டேட்டா, மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு வந்து அதுக்கும் அனுப்புனாங்க. இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியும் ஐஐடி இதுலேயும் அனுப்புகிறாங்க. அவங்க வந்து இதை நாங்கள் பண்ண முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ நார்த்தில் கொடுத்து அதையும் வாங்கிட்டாங்க.
சரி.
இப்போ பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை பண்ணாதான் பரிந்துரை ரெடியாக இருக்குது.
ம்.
இவங்க கேட்டு அதை வாங்கி அறிவிக்கணும். இது வந்து மாநில அரசுக்கானது, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க.
ஆ.
இது வந்து மாநில அரசுக்கு உட்பட்ட அதிகாரம்.
ம்.
பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை இருந்தால் தான் செய்ய முடியும், நீங்கள் செஞ்சுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கான இதெல்லாம் அவங்க எடுத்துட்டாங்க.
ஓ! சரி, சரி, சரி. இப்படிப்பட்டவங்க இன்னைக்கு வந்து அரசியல் இன்னும் பயணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்
நாடக காதல் பத்தி எல்லாம் பேசுறாங்க.
ஆமாம்மா, இவர் தான் முதல் முதல்ல இவர் தான் நாடக காதல். அவர் வந்து அந்த சரஸ்வதின்னு முதல் மனைவி சொல்கிறாங்க இல்லைங்களா.
சரி. ம்.
அவர் இவர் படிக்கும்போது அந்த இது பண்ணிவிட்டு தப்பு பண்ணிவிட்டு விட்டுட்டு ஓடிட்டார்.
சரி.
அவங்க அண்ணன் அவங்க அந்த இவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு அண்ணன் தம்பிங்க அவங்க குடும்பம்லாம் போய் இவனை பிடிச்சின்னு வந்து கட்டி போட்டாங்க.
ஆஹா.
நல்லா முறையில் கட்டி போட்டு வச்சு ஒரு பாஞ்சு நாள் பொறுத்து அப்புறம் ஏதோ கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இவர் தான் நாடக காதல், இவர் தான் ஆரம்பித்து வச்சது.
ம். ம்.
இப்போ அந்த மாதிரி அதே மாதிரி வந்து என்னென்னா அப்புறம் வந்து இது மட்டும் இல்லை, அப்புறம் இப்போ இப்போ ஒருத்தவங்க சுசீலான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க.
ஆஹா.
அவங்களுக்கு வந்து அவருடைய ரெண்டாவது மனைவி. இப்போ வந்து ஒரே நேரத்தில் அதிமுக பிஜேபி கூட கூட்டணி பேசினாங்க.
ம். சரி.
அதிமுகவோட கூட்டணி பேசினா அவர் பொட்டி வாங்குறவர் தானே, அது வந்து ஒரு ஐநூறு கோடி வாங்கி அவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டாரு. மீ ஆமாம், மீதி இருக்கிற இந்த வாங்கிறது பையன் எடுத்துன்னு போயிட்டான்.
சுசிலாக்கு.
ஸோ இந்த மாதிரி தேர்தல் வருகின்ற பொழுது இவங்களுக்கு வந்து இப்போ இதுவரையிலும் ரட்டடிப்பு இதுவாக வருமானமாக போச்சு. இப்போ ஏன் ஏன் கொடுத்த காசை கொடுன்னு சி வி சண்முகம் கேட்கும்போது என்ன சொல்கிறாரு, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சரி பண்ணிக்கலாம், நாங்கள் அப்போ கூட்டணிக்கு வரோன்னு சொல்கிறாரு.
ம். ம். ம்.
ஸோ அவங்க என்ன கேட்குறாங்க, அந்த சுசீலா வந்து ஏற்கனவே அவங்க பேரில் ஒரு அறக்கட்டளையை, விஸ்வகர்மா அறக்கட்டளை வச்சு அவங்க தான் நிர்வாகியாக இருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு நூற்றம்பது கோடி அப்போவே கொடுத்தாரு.
ம்.
ஸோ இப்போ வந்து அவங்க இரநூறு கோடி தான் கேட்டாங்க, அதுக்குள்ளே வந்து இது ஐநூறு கோடியாக கொடுத்துட்டாரு. ஸோ இப்போ இந்த கட்சி நிர்வாகம் பண்ணுறதே அன்புமணியாக யாரும் கிடையாது, இந்த இவங்க தான் பண்ணுறாங்க.
ம். சுசிலா.
சுசீலா இப்போ வந்து சுசீலா இவர் வந்து தைலாவரத்தில் பத்திரிகையாளர் பேட்டி கொடுக்குறதுக்கு அங்கே, இங்கே குடும்பம் நடத்துறது இங்கே.
சரி.
இது எங்கன்னு கேட்டிங்கன்னா இது வந்து இந்த திண்டிவனம் காந்தி சிலையிலேருந்து இந்த தீர்த்தக்குளம் போகிற வழியில் அங்கே வந்து ராஜாஜி ஸ்ட்ரீட்டுன்னு இருக்குது.
ம். ம்.
அங்கே ஒரு பேக்கரி இருக்குது. அந்த பேக்கரிக்கு பின்னாடி ஒரு கோடி ரூபாயில் இப்போ வீடு கட்டி புதுப்பிச்சு அங்கே தான் இருக்கிறார். ஸோ இது வந்து அவருடைய சொந்த விஷயம், நம்ம அதை தலையிடலை. ஸோ தப்பு தப்பாக இந்த மக்களை இப்போ நிர்வாகம் ஏதாவது ஒரு போஸ்டிங் வாங்கணும், மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் வாங்கணும்னா அங்கே போய் அவங்க சொன்னால் தான் காசு கொடுத்தார், அவங்க சொன்னால் தான் இவர் போடுவார்.
அந்த அம்மா சொன்னாதான். சுசிலான்றவங்க ஒருத்தங்களை சேர்க்கவும் முடியும், ஒருத்தவங்களை தூக்கவும் முடியும்.
எல்லாருமே.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.